என் தம்பிக்கு வந்து வாயில் புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னானா, அதனால் அவனுக்கு வந்து இன்னைக்கு ஒரு நம்ம வீட்லேயே வளர்கிற மிளகு தக்காளி கீரையும் மிளகு தக்காளி பழமும் பறித்து கொடுத்தேன். இப்போ கீரை வந்து எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து பச்சையாக சாப்பிட்றதே வந்து புண்ணு, அது வயிற்று புண்ணு வாய் புண்ணெல்லாம் அதுவும் எங்கள் அம்மாச்சிலாம் அப்படியே சாப்பிடுவாங்க. ஆனால் ரொம்ப கசக்கும் கொஞ்சம். ஆனால் நமக்கு அது பிடிக்காதுல்ல. ஸோ நமக்கு எப்படி ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி நம்ம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றுங்க தயவு செஞ்சு எல்லாருமே. எண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த எண்ணெயால் உங்களுக்கு வந்து வேறு வேறு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வருதுங்கிறதையும் மறக்க வேண்டாம். ஸோ கடுகு போட்டாச்சு. இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். ஏன்னா சின்ன வெங்காயம் மெடிசன் பர்பஸ்க்கு ரொம்ப நல்லது. மிளகா போடவே இல்லை. உங்களுக்கு தேவைன்னா மிளகா சேர்த்துக்கோங்க, ஆனால் மிளகா போட தேவையில்லை. மிளகு பொடி வேணால் ஃபைனலாக கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு, மிளகு. நான் வந்து அப்படியே இலைய பறிச்சுட்டு வந்து கிள்ளி தான் எடுத்துகிட்டு வந்தேன் செடியிலேருந்து. அதை அப்படியே தான் சேர்க்குறேன், எதுவுமே பண்ணல. ஏன்னா நான் பறிக்கும் போதே அதில் வந்து பூச்சி இருக்கா எல்லாமே செக் பண்ணிட்டேன். ஸோ அப்படியே சேர்த்துடலாம். உப்பு வந்து கடைசியாக கூட போட்டுக்கலாம், கொஞ்சமாக தான் நான் போடுறேன், போதும். ஏன்னா சாதத்தோடு சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க, ஒரு 2 நிமிஷத்துலேயே கீரை ஃபுல்லாக வதங்கிடுச்சு. இதை வந்து மாடர்ன் வேர்ல்டில் இருக்கிற யங் லேடிஸ் அண்ட் யங் ஜென்ரேஷன்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வேக வச்சு அதை சுண்ட வச்சு மறுபடியும் அதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி திருப்பி அதை ஏதாவது ஒரு மசாலாக்குள்ளே சேர்த்து எண்ணெய் அப்படியே தலை தலை தலைன்னு போட்டு அப்படியே அது ஃப்ளேவராக வந்து அப்படி சூப்பரான ஹெல்த்தியான டிஷ் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுவாங்க. அதெல்லாம் சுத்தமான ஹம்பக்கு. உணவு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கணும். அதுதான் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஹெல்த்தியான விஷயமா இருக்கும். உங்களுக்கு எப்போவுமே யங்காக இருக்கணும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இயற்கையாக சாப்பிடும்போது மட்டும்தான் அது கிடைக்கும். போதும், இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். ஏன்னா பச்சையாக சாப்பிட்றத நம்ம வந்து ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணிட்டோம்.
எங்க இருக்கே?
வந்து எடுத்துக்கோ வாங்கள். எங்கே வைக்கிறது?
தம்பி ஒரு ஹாய் சொல்லு.
ரத்னா வண்டியிலே கூட கூட்டிட்டு போயிருக்கேன்.